அருள்விளக்க மாலை பாமலர் 98. அருந்தவரும் அயன்முதலாம் தலைவர்களும் உளத்தே அதிசயிக்கத் திருவமுதும் அளித்த பெரும் பதியே. அருள்மிகு Chthambaram Ramalingaswamy. ஆறாம் திருமுறை.
இருந்த இடந்தெரியாதே இருந்தசிறி யேனை எவ்வுலகில் உள்ளவரும் ஏத்திடமேல் ஏற்றி அருந்தவரும் அயன்முதலாம் தலைவர்களும் உளத்தே அதிசயிக்க திருவமுதம் அளித்தபெரும் பதியே. திருந்துமறை முடிப்பொருளே பொருள்முடிபில் உணர்ந்தோர் திகழமுடிந்து உட்கொண்ட சிவபோகப் பொருளே பெருந்தவர்கள் போற்றமணி மன்றில்நடம் புரியும் பெருநடத்து என் அரசே என் பிதற்றும் அணிந்தருளே.